உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. எந்த விஷயத்தில்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஜிபி ஆட்கடத்தல் வழக்கில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஜிபியை நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம யோகியர்கள் திமுக stalin அரசு வந்து உச்சநீதிமன்றத்தில் சொன்னாங்க. அப்போவே எனக்கு தெரியும், யோகியங்களாச்சப்பா இவங்க எப்படி போய் சஸ்பெண்ட்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. இப்போ அதுக்கு முன்னாடி என்னென்னா, இங்கே உயர் நீதிமன்றம் தீர்ப்பு முதல்ல கொடுத்தாங்கல்ல, அந்த தீர்ப்பு காப்பி வந்தது. அந்த தீர்ப்பு காப்பி வேல்முருகன் நீதிபதி கொடுத்தது. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பலதரப்பட்ட யூகங்கள் முதல்ல வந்தது, நம்மளே ஏமாந்தோம். என்னென்னா, நீதிமன்றமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. நீதிமன்றம் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் கடைசி இப்போ பார்த்தம்போது நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கு ஜெகன்மூர்த்தி போட்ட வழக்கு, முன்ஜாமீன் வழக்கு. அவரை விசாரணைக்கு ஆஜராகுங்கன்னு சொல்லிட்டு கடைசி ரெண்டு வரியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, since two of the accused had already been arrested, giving confession statement against the Additional Director General of Police, the respondent police is directed to secure and take action against the ADGP in the manner known to law. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ரெண்டு குற்றம் சாட்டப்பட்டவர்களே பிடிச்சாச்சு, அவங்க வாக்குமூலம் வந்து ஏடிஜிபிக்கு இதில் தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் ஏடிஜிபி மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள். இதுதான் அவர் சொன்னது. சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. ஒரு சில சட்ட இது இருக்குது, அவரையும் ஒரு பார்ட்டியாக சேர்த்து அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி பண்ணணும். ஆனால் அவர் போலீஸுக்கு தான் சொல்கிறார், விசாரித்து முடிவெடுங்கப்பா, சட்டப்படி முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். கைது பண்ணுங்கன்னு சொல்லலை, சட்டப்படி முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். இதுதான் நடந்தது. இந்த திருட்டு கூட்டம் என்ன பண்ணாங்க, அங்கேருந்து ஏடிஜிபியை கூட்டிகிட்டு போய் ஜெயிலுக்கு அனுப்புன மாதிரி எல்லாருக்கும் ஒரு பொருளியை கிளப்பி ஜெயிலுக்கு அனுப்பாமல் ஒரு 3-4 மணி நேரம் விசாரணை மட்டும் நடத்தி அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டான். வீட்டுக்கு அனுப்பினோடனே இந்த stalin அரசு, யோகியங்க அரசு என்ன பண்ணால், என்னடா இது ஆட்கடத்தல் வழக்கு, ஏடிஜிபியை கைதே பண்ணலையே, சும்மா விட்டான்னு வந்துருமே அப்படின்ட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டான். இப்போ இந்த சஸ்பென்ஷனை பற்றி நல்ல ஒரு விளக்கம் சொல்லணும். அரசாங்க அதிகாரிகள் எப்பப்போ சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அரசாங்க அதிகாரிகள் ரெண்டு முறையாக தான் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ரெண்டு வகைகளில் சஸ்பெண்ட் பண்ண முடியும். ஒன்று என்ன அப்படின்னா, டிபார்ட்மெண்ட், அதாவது துறை ரீதியான நடவடிக்கை. துறையில் வந்து ஏதாச்சும் சம்மந்தப்படுத்தி தப்பு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, ஒரு லேடியை கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க, ஒரு யார்ட்டையாச்சும் பணம் வாங்கினாங்க, அப்போ என்ன செய்வாங்க, அவரை உடனே புகார் வந்தால் உடனே சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு துறை ரீதியான விசாரணை ஆரம்பிப்பாங்க. இதுதான் முதல் கட்டம், சஸ்பென்ஷன், துறை ரீதியான விசாரணை, ஆளை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. இது இல்லாமல் குற்றம் செஞ்சுட்டாருன்னு வைங்க, கொலையே பண்ணிட்டாருன்னு வைங்க, அவரை போய் சஸ்பெண்ட் பண்ணி துறை ரீதியாக விசாரணைலாம் பண்ணக்கூடாது, அது ஊரை ஏமாத்துகிற வேலை. கொலை பண்ணிட்டாங்க, ஆளை கடத்திட்டாங்க, பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டாங்கன்னா ஐபிசி குற்ற வழக்குகளில் எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பி ரிமாண்ட் பண்ணி 24 மணி நேரத்தில் சஸ்பெண்ட் பண்ணணும். இந்த யோகியங்க, நம்ம யோகியத்தை அதை stalin அரசு ஊரை ஏமாற்ற ஏதோ துறை நடவடிக்கை மாதிரி அவரை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு ஜெயிலுக்கு அனுப்பாமல் வெறும் சஸ்பெண்ட் பண்ணிட்டான். இந்த மோசடியை உச்சநீதிமன்றம் பார்க்கணும்ல. அவன் இதை விட இழிச்சவாயனா இருக்கான் உச்சநீதிமன்றம். அவன் கேட்குறான், ஏன்பா சஸ்பெண்ட் பண்ணீங்க, அவர் தான் ஜெயிலுக்கு அனுப்பலையேன்னு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் மேலே விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கோம், அதனால் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம். துறை ரீதியான விசாரணை தான் சஸ்பெண்ட் பண்ணணும். இது விசாரணை நடத்துகிற விஷயமா? ஆட்கடத்தல், மைனர் ஆட்கடத்தல் பண்ணியிருக்காங்க, அப்போ நீங்கள் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு எஃப்ஐஆர் உள்ளே போடுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சஸ்பெண்ட் பண்ணணும்ல. அப்போ சுப்ரீம் கோர்ட்டை ஏமாற்றிட்டான். சுப்ரீம் கோர்ட், ஓ அப்படியா, சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்களா, சரி விசாரிங்கன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு அந்த சஸ்பென்ஷனை நம்பிட்டாங்க. சட்டப்படி அந்த சஸ்பென்ஷன் தப்பு, ஜெயிலுக்கு அனுப்பி தான் சஸ்பெண்ட் பண்ணணும் குற்ற வழக்குகளில். துறை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தான் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு விசாரணை நடத்தணும். இவன் ஆட்கடத்தல் இதுக்கே ஜெயிலுக்கு அனுப்பாமல் விசாரணை பண்ணுறோம்னு ஊரை ஏமாற்றி சுப்ரீம் கோர்ட்டையும் ஏமாற்றிட்டான். சுப்ரீம் கோர்ட்டும் சரின்ட்டாங்க. மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இது. அதுக்கடுத்தது இன்னொன்று, சிபிசிஐடி என்கொயரி. சிபிசிஐடி என்கொயரிக்கு இந்த வழக்கு அனுப்புங்கன்னு உச்சநீதிமன்றமே சொல்கிறான். சட்டம் தெரியாதவங்க பூரா இங்கே வந்துக்கிட்டு ஜட்ஜாக உட்காந்தா யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியல. சிபிசிஐடி விசாரணை எப்போ வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு வழக்கு கண்டுபிடிக்கப்படாமல் இருக்குது, அப்போ தான் லோக்கல் போலீஸிலேருந்து விட்டு எடுத்து சிபிசிஐடி விசாரணைக்கு அனுப்புவாங்க. அதாவது கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கும் வழக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும், அதைத்தான் சிபிசிஐடிக்கு அனுப்புவாங்க. இப்போ அந்த சாரை சிபிசிஐடிக்கு அனுப்புனான், ஏன்னா அந்த சாரை யாருன்னு கண்டுபிடிக்கலை, லோக்கல் போலீஸ் சிபிசிஐடி. இல்லைன்னா 3 பேர் கொண்ட விசாரணை. அந்த பெண்கள் போட்டாங்கல்ல, ஒன்றுமே விசாரணைனாலே என்னன்னு தெரியாத ஒரு 3 பொம்பளை ஆஃபீஸ் பெண் ஆஃபீஸரை போட்டாங்கல்ல, அது மாதிரி. அது எப்படின்னா உண்மையை கண்டுபிடிக்கலைன்னா, இதில் உண்மையை கண்டுபிடிச்சாச்சு.
ஹைகோர்ட்டு ஜட்ஜு சொல்கிறாரு, 2 குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஏடிஜிபிக்கு தொடர்பு இருக்குன்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்ட்டார். சிபிசிஐடி விசாரணைக்கு எதுக்கு அனுப்பணும்? அதான் கண்டுபிடிச்சாச்சுல்ல, 2 பேரும் சொல்லிட்டாங்கல்ல, அப்போ கைது தானே பண்ணணும். சிபிசிஐடி விசாரணைன்னு போட்டால் 6 மாதம் ஆகும். அப்போ இவரை கைதே பண்ணாமல் ஊரை ஏமாற்றிட்டு சிபிசிஐடி விசாரணை ஒரு மேலுக்கு சம்மந்தம் இல்லைன்னு வந்துருச்சுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஏமாற்று வேலைக்காக சுப்ரீம் கோர்ட்டும் துணை போகிறான். அவனே சொல்கிறான், சிபிசிஐடி விசாரணைக்கு அனுப்புங்க. அப்போ பாருங்கள், நாட்டில் நீதி எங்கே போயிருக்கு. நீங்களும் நானும் ஒரு சின்ன தப்பு பண்ணால் stalin யூடியூப்பில் பேசுனா ரெமாண்ட், குண்டர்கள் சட்டம் போடுற ஆள் ஒரு ஏடிஜிபி அவருடைய காரு பிடிபட்டு இருக்கு. அந்த காரில் இருந்து அவங்க ஆளுங்களே வந்து ஏடிஜிபி தான், ஏடிஜிபிக்கு எதிராக சொல்லியிருக்காங்க. அப்போ கைது பண்ணணும்ல. அப்போ வலுத்தவனுக்கு ஒரு சட்டம், இழைத்தவனுக்கு ஒரு சட்டம் அப்படின்னு ஆயிடுது. நாட்டில் எப்படி நம்புறது சட்டத்தை? அதுக்கப்புறம் இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கலை உச்ச நீதிமன்றம், இதை கண்டுக்கவே இல்லை. சரி, அப்போ இதுக்கு அனுப்பிடுங்க, அதுக்கு சிபிசிஐடி முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த வழக்கில் மைனரை கடத்தினதுக்கு எந்த ஒரு தண்டனையும் இல்லாமல் போச்சு. அதுக்கடுத்தது இவர் என்ன சொல்கிறாங்க, உச்ச நீதிமன்றம் அது இதை விட வேடிக்கை, எது ஏடிஜிபியை கைது பண்ணுறதா? என்னுடைய 17 இப்போ 20 வருஷ 20-25 ஆண்டு காலம் நான் நீதிபதியாக இருக்கேன், இந்த மாதிரிலாம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சதே இல்லையா? அப்போ ஏடிஜிபி கொலை பண்ணாலும் போடக்கூடாது, அதுதான் உச்ச நீதிமன்றம் சொல்கிறது. அப்படியே துடிக்கிறார், ஏடிஜிபியை கைது பண்ணுறார். என்ன ஏடிஜிபினா வானத்திலிருந்து குதித்தவரா? அவரும் இந்த நாட்டு குடிமகன் தானே, இந்த நாட்டின் சட்டத்திற்கு உட்பட்டவர் தானே, சட்டத்தில் தப்பு பண்ணால் அவரும் ஜெயிலுக்கு போகணும்ல, இதுதானே சாத்தியம். அப்போ இப்போ உச்சநீதிமன்றம் கேட்குறான், எப்படி நீ வந்து ஒரு ஏடிஜிபிக்கு கைது பண்ணலான்னு கொடுத்த? ஆனால் அவர் கைது பண்ணலான்னு கொடுக்கல, சட்டப்படி நடவடிக்கை எடுப்பான்னு தான் கொடுத்துருக்காரு. உச்சநீதிமன்ற நீதிபதி அந்த ஆர்டரையே படித்தே பார்க்கல, படித்து பார்க்காம ஒரு தீர்ப்பு எப்படி கொடுத்தாங்க அப்படின்ட்டு இந்த வழக்கை அந்த நீதிபதிட்டே நம்ம போடாதங்கிறான். அப்போ பார்த்துக்கணும், வேறு நீதிபதிகிட்ட போடுங்க. அப்போ காப்பாற்றுறதுக்கு, அதிகாரத்தில் இருப்பவனை காப்பாற்றுவதற்கு, பணம் படைத்தவனை காப்பாற்றுவதற்கு நீதிமன்றங்கள், குறிப்பு உச்ச நீதிமன்றம் எப்படி வேலை பண்ணுறான்னு பார்த்துக்கணும். இங்கே தான் வந்து பொன்முடியை 3 வருஷம் தண்டனைனாலும் மந்திரி ஆகும்னு சொன்னான். ஆக நீதியை விற்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த ஜட்ஜை மாற்று, வேறு ஜட்ஜிட்ட போடு, அப்போ வேறு ஜட்ஜு பார்ப்பார், உச்ச நீதிமன்றம் மாற்ற சொல்லிட்டான்ப்பா, இது எதுக்கு நமக்கு வம்பு, அது ஏடிஜிபி மேலே ஒரு தப்பு இல்லைன்னு சொல்லிடலாம். இதில் அவரும் தப்பிச்சிடுறார், அரசியல்வாதி ஜெகன்மூர்த்தி. ஆக அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் என்ன செய்தாலும் அந்த தண்டனையிலிருந்து தப்பித்து விடுவார்கள், அந்த வழக்கிலிருந்து தப்பித்து விடுவார்கள். சாதாரண நடுத்தர மக்களும் ஏழைகளும் சாதாரணமானவர்கள் தான் சட்டத்தில் தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது இந்த வழக்கிலிருந்து தெரியுது.